Good morning, good morning, good morning, good morning. Okay, இன்னைக்கு கேம் என்னன்னு பார்த்துடலாமா?
பார்த்துடலாம்.
ரெண்டு நாளாக கேம் ஆடல, மழை, அதனால நிறைய காரணங்களால ஆடல. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பால் அப்படியே பேட்டில் ஊற்றிட்டு வந்து இந்த பள்ளத்துல போடணும். இந்த பள்ளத்துல போட்ட பிறகு இந்த தண்ணியை நிரப்பணும். ஒரு நிமிஷத்துக்குள்ள யாரு எப்படி பண்றாங்கன்னு பார்த்துடலாமா?
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ஓகேவா? ஃபர்ஸ்ட் யாராவது குழந்தைய இது பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் வேற யாராவது பண்ணுங்கப்பா.
பெரிய ஆளா பண்ணுங்க.
நீங்க லாஸ்டா பண்ணுங்க. நீங்க கடகடன்னு பண்றீங்க போல இருக்கு, நீங்க லாஸ்டா பண்ணுங்க. அப்புறம் எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடும், என்னடா இது இவ்வளவு ஃபாஸ்டா பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஓகே, என்ன இது பண்றீங்களா? ஓகே, ஒரே நிமிஷம் தான்.
நிமிஷம், ஒரு நிமிஷமா?
ஸ்டார்ட் பண்ணியாச்சா? ஆ, ஓகே ஓகே ஓகே.
விட்டு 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 விட்டு. ஆ
ஒரு நிமிஷத்துக்குள்ள எத்தனை பாட்டில் நிரப்புறீங்க? ஆ, எத்த வச்சுருங்க, எத்த வச்சுருங்க.
ஜூஸ் நல்லா புளிக்கிறியா? ஐய் புறா. டேய் என்னடா பண்ற? ஆ போ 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 போ. ஐயோ
கையில வச்சுக்கிடா.
கையில புடிச்சிருக்கா.
தண்ணியில.
ஆ, ஓகேப்பா ஓகேப்பா ஓகேப்பா.
முடிஞ்சு போச்சு.
ஒன்னே முக்கால் தான் நடிக்கணும். இரநூத்தி எழுபத்தி நாலாம்பா பிரதர், இரநூத்தி எழுபத்தி நாலு மார்க் எடுத்திருக்காரு உருளை. எல்லா சப்ஜெக்டும் பாஸ் தானே? பாஸா? தாறு மார்க் தக்காளி சோறு. ஓகே ஓகே, அடுத்து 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 அடுத்த ஆ ஆ வாங்க, காத்து காத்து
தாத்தா தாத்தா தா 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 தா.
வா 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 போடு.
வாங்க. ஏ, ஒரு ஒரு மெமிக்ரி ஒன்று பண்ணிட்டு போங்க.
இந்த பேட்டியில் நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன்.
இந்த பேட்டி நீ
என்னது என்ன மீட்டிங், என்ன கட்சி மீட்டிங்ல பேசுற மாதிரி பேசுறீங்க? சொல்லுங்க.
வேறு டைலாக் சொல்லுங்க.
ஆ, ஏதாவது ரஜினி மாதிரி பேசுங்க.
அக்கா இங்க வந்து நில்லு, அவர் பின்னாடி.
ஒரு தடவை சொன்னா நான் நூறு தடவை சொன்ன மாதிரி.
ரஜினி மாதிரி இல்லப்பா இது. சரி, ஸ்டார்டா? ஸ்டார்ட்.
விட்டு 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 விட்டு. தள்ளு தள்ளு.
Okay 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 okay,
எப்படி வர பொழுகுதே?
வாங்க வாங்க வாங்க, டக்கு டக்குன்னு ரொப்புங்க.
என்ன சார் ரெண்டு நாளாக கேம் போடல? ஆமாம் பிரதர், மழை காரணமாக கேம் போடலை. ஆ என்ன என்னங்க என்ன போட்டுருவீங்களா? போட்டுருவியா?
ஓகே ஓகே.
ஆ ஆ நீங்கள் வந்து விஜய் மாதிரி ஒரு டைலாக் பேசுங்க. ஆ இல்லை யார் மாதிரியாவது ஒரு டைலாக் பேசுங்க. என்ன எந்த நடிகர் உங்களுக்கு பிடிக்கும்?
அவனுக்கு பாட்டு தான் பிடிக்கும்.
ஆ ஆ விஜய் மாதிரி ஒரு டைலாக் பேசுங்க.
கை ஏய்
கோயிங் அச்சா வாட்டர் டென் வெயிட்டா? அது அது சூர்யா டைலாக் ஆச்சா? சரி ஓகே, அதுதான். அப்போ உனக்கு சூர்யா ரசிகரா நீ? ஆ சூர்யா ரசிகரா? அப்போ விஜய் ரசிகர் இல்லை. ஆ உடனே மாறிட்டாரு. இந்த கட்சியிலிருந்து அந்த கட்சியில் மாறுற மாதிரி உடனே மாறிட்டாரு. சரி ஓகே, உங்க கேம் ஏன் பார்த்துக்கலாம். சூப்பர்ரா அண்ணா, சூப்பர்ரா. ஆ டாட்டாப்பா.
ஓட்டு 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 ஓடு ஓடு குழிக்குள்ள ஓட்டு. தள்ளுறா தள்ளுறா, பொறுமையா தள்ளுறா. ஏய் ஆ விட்டு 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 வா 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 வா.
மெமிக்ரி ஒன்று பண்ணுங்க, யார் மாதிரியாவது. உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாரு?
ரஜினி.
ஆ ரஜினி மாதிரி ஒரு டைலாக். ரஜினி ஒரு டைலாக்.
ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி.
ஆ இது நான் வினு சக்கரவர்த்தி மாதிரி பேசுறேன், ரஜினி மாதிரி பேசுறேன்.
வந்து
அப்படியா? சரி ஓகே ஓகே ஓகே, வாங்க வாங்க, கேம் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்டா? ஆ ஸ்டார்ட்.
ஆ ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஆ okay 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 okay.
கையில பிடிச்சிக்கா. அண்ணன் அண்ணன் அடிச்சுக்கப்பா.
எந்த காலேஜ் டிசைட் பண்ணிட்டீங்களா?
நாற்பத்தெட்டு
பண்ணல இன்னும். என்னங்க?
கெத்துரா.
ஆ ஆ
தண்ணியை வந்து அந்த வாட்டர் கேன்ல ஊற்றுவோம்.
அப்படியா? சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாரு
எனக்கு யாரும் பிடிக்காதுங்க.
சொல்லுங்க.
இல்லை உண்மையாக பிடிக்காதுங்க.
இல்லை இல்லை சொல்லுங்க.
இல்லை நான் சினிமா படம் பார்க்கறது கிடையாது.
தனுஷ். தனுஷ் தானே உங்களுக்கு பிடிக்கும்?
எனக்கு பிடிக்காதுங்க.
டக்குன்னு சொல்லுங்க, டைம் ஓய் ஆகுது. எல்லாம் பார்த்து நினைக்கிறாங்க பாருங்க, கேட்டு நினைக்கிறாங்க.
சரி சரி அப்படியே வச்சுங்க.
இவரை வந்து கார்த்திக் மாதிரி பேச சொல்லிக்கிறாங்க உங்களை.
ஐயோ எனக்கு பேசவே தெரியாதுங்க.
அது மாதிரி மா இது பண்ணியிருக்காங்க கார்த்திக் மாதிரி.
என்ன மாரி வேணா நான் பேசிக்கிறேன்.
ஆ சரி, வேற யாருக்கு மாதிரியாவது பேசிடுங்க, கேட்குறாங்க பாருங்க.
சரி மிமிக்ரி பண்ணி பேசு.
ஆ சும்மா.
எனக்கு பேசுறது
ஆமாம், இப்போ பேசணுங்களா நல்லா பேசுனாங்க, பேசுங்க.
டிஆர் மகாலிங்கம்
ஆ நல்லா பேசுங்க.
பஞ்ச் டைலாக் சொல்லிட்டு.
டி ராஜேந்தர் மாதிரி பேசிட்டு இல்லைண்ணா
சொல்ல எதுனா ஒண்ணு
எதுவுமே வரலைங்க.
பஞ்ச் டைலாக் பேசு.
டக்குன்னு சொல்லுங்க.
பஞ்சு டைலாக் என்னன்னு சொல்லுங்க.
இன்ஸ்டாகிராம்ல ஏகப்பட்டது.
திடீர்னு சொல்லு. ஒரு ட்ரிப் சொல்லிட்டா எப்போ மறுபேச்சு நான் கேட்க மாட்டேன்.
ஒரு ட்ரிப்னா சொல்ல மாட்டாரு அவரு. ஒரு ட்ரிப்.
ம்
ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்.
ஆ யார் டைலாக் இது?
தெரியல எதுவும் ஒன்று
ஆ இருங்க இருங்க இருங்க, யார் டைலாக் இது?
விஜய் தெரிஞ்சு நினைக்கிறேன்.
ஸ்டார்டா? கரெக்டாக விஷயம் போகுது. கிஷோரே கிஷோரே இப்பொழுது
இப்ப உனக்கு எந்த நடிகர் பிடிக்கும்?
எம்ஜிஆர் தான் பிடிக்கும்.
எம்ஜிஆர் மாதிரி ஒரு ரெண்டு வார்த்தை பேசு.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை.
எம்ஜிஆர் மாதிரி எம்ஜிஆர் மாதிரி ஃப்ராடுக்கார முருகேசன் எங்க அப்படின்னு கேட்டாங்க.
இரு இரு, அது மாதிரி வாசனை நான் என்ன சொல்றது?
ஆஹா. இப்போ இப்போ எம்ஜிஆர் வந்து தாய் பாசமாலாம் பேசியிருப்பார்.
தாய் வாசம் நேரம் நான் இத்தனை தாய் வாசனம் பண்ணேன்.
ஆமா ஆமா ஆமா.
நேற்று திடீர்னு
இப்போ எம்ஜிஆர் வந்து தாய் பாசமா பேசுவார். எப்படின்னாக்கா அப்புறம் வந்து மக்களுக்காக பேசுவார்.
சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும்
எம்ஜிஆரா பேசுவாரு?
ஏ இரு இரு.
ஐயா நம்ம பேரு பார்த்தேன்.
ஓகே, ஸ்டார்ட்டா? ஸ்டார்ட்.
ஐயோ ஐயோ, ஏய் ஏய் புடி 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 புடி.
Ah okay okay okay.
ஐயோ ஏய், அவன் எங்க போனான்?
Ah okay stop. ஆ இதுக்கு மேல ரோப்பி என்ன பண்ண போறா? ஆ ஒன்றரை நிமிஷத்துக்கு மேல போகுது. இதுல வேற சூப்பர் ஸ்டார் பாட்டு வேற பாடுறேன்.
வர அவங்க ஹீரோ கிட்ட
உதவாங்கிறதா? அது என்ன உதவாங்கிறதா? மக்களே பாத்துங்க, இவர் வந்து அடிப்பாராம். அதை வந்து இவங்க சொல்றாங்க லைவ்ல. சரி ஓகே. சினிமாக்கு ஏதாவது கூட்டு போனாரா உன்னை கல்யாணம் பண்ணியா? ஆ கூட்டு போனது இல்லை இது வரைக்கும். இது வரைக்கும் கூட்டே போனது இல்லையா?
லா.
நோ ப்ராப்ளம்
வேற யாருன்னா?
கூட்டு வேற யாருன்னா கூட்டு போய்க்கிறா?
எல்லாமா சொல்லுவேன்.
ஆ அடுத்து அடுத்து அடுத்து. ஆ நாற்பத்தெட்டு
நாற்பத்தெட்டு ரெண்டு பேர் ஒரே மாதிரி.
நாற்பத்தெட்டு
ஆ எந்த நடிகை உங்களுக்கு பிடிக்கும்? ஆ விஜய் மாதிரி ஒரு டைலாக் பேசுங்கப்பா.
I am waiting.
Waiting.
I am waiting. I am waiting. எங்க காயில கொஞ்சம் தொண்டை கட்டின்னு இருக்குங்க.
ஐயோ டைலாக் கேட்டீங்களா? சரி ஓகே. ஆ கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா?
அதில் வச்சுக்கா. ஐயோ ஐயோ, பதறாத பதறாத. நீ அது கேனத்துக்கு அங்கேயே உள்ள அண்ணக்குள்ளே வச்சுக்கலாம். நாற்பது.
எத்தனை? அவன் பாத்துல கீழே வைக்கிற வரைக்கும் வைக்க மாட்டியா நீ? ஆ சரி ஓகே.
ஏப்பா
ஓகே, நீங்க உங்களுக்கு எந்த நடிகர் பிடிக்கும்?
தளபதி.
ஆ யாரு?
தளபதி.
நம்ம ஆ ஆ அதான் தளபதினாக்கா இவர் ஸ்டாலின்கிறாரா?
தளபதினா யாரு? எல்லாருக்கும் தெரியும். விஜய் தான். விஜய் சார். அது யாருக்கும் தெரியாதுல்ல.
யாருக்கு ஏய் அட பாவி, தளபதின்றது ஸ்டாலின் தான்.
யாருக்கு தெரியாதா?
இளைய தளபதி தான்டா விஜய் இருந்தாரு.
அது அப்போ இள வயசுல.
எப்போ?
இள வயசுல.
இள வயசா? இப்பதான்டா மாத்துனாங்க பேரு கூட.
இப்போ மாத்தலையா? அதாவது
எதை ஏதாவது சொல்லு, எவ்வளவு வருஷம் ஆகுது?
ஆனா ஒரு ஆறு வருஷம் ஆகுதுல.
ஆ ஆறு வருஷம் ஆகுதா?
ஆறு வருஷம் ஆகுதுல. ஆ
சரி, அதுக்கு முன்னால் தளபதி யாரு? தளபதி யாரு?
அப்போ கதை கேட்கல, நாங்கள் இப்போ சொல்றோம்.
எப்ப கதை? டேய் எப்பவுமே அவர் தான்டா.
கூகுளில் போட்டாலே யார்
சரி ஓகே, அந்த பிரச்சனை இருக்கட்டும். ஆ சரி, உங்க ஆள் மாதிரி பேசு.
இறங்கியாச்சு.
ஆ இறங்கியாச்சு.
ரெண்டுல ஒன்று பார்த்துருவோம். ரெண்டுல ஒன்று பார்த்துருவோம்.
ரெண்டுல ஒன்று ஒரே பால் தானே?
ஒரு பால் தான் அது.
ஆ
ரெண்டுல இது ஒரு கேம், அது ஒரு கேம்ல. அதனால ஆ
ஓ, ரெண்டுல ஒன்று பார்ப்பீங்களா? சரி ஓகே, பார்த்துடலாம். ஆ சார்
டாடா.
அவ்வளோதான், போச்சு, வடை போச்சு. ஐயா
நாற்பத்தொம்பது நாற்பத்தொம்பது நாற்பத்தொம்பது.
பிடிக்கும். ஆனால் எனக்கு பாட்டெல்லாம் பாட தெரியாது.
ஆ ஜெயலலிதா அம்மா தான் பிடிக்குமா?
ஆமாம், எனக்கு பாட தெரியாது.
சரி ஒரு பாட்டு பாடுங்க.
உனக்கு பாட தெரியாதா?
ஆஹா.
அதுதான் சிங்காரமா ஊரு. ஆ அது பாடு
சிங்காரமா ஊரு அது சென்னைன்னு பேரு, சென்னையிலே ஓடுது பார் பூவாறு பாரு.
பாரு. சரி okay, start the game. Game start.
சாட்டா
ஆ
விட்டு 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 விட்டு. ஐயோ ஐயோ. ஆ வா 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 வா
சனி வேற வேறவா
மேலே வச்சுக்கோ.
இருப்பா, மணி ஆகுது வேற.
நீங்க பண்ண போறீங்க. உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாரு?
நீங்க யாருமே புரியாதா?
ஆ
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
கரெக்டா சொல்லி எம்ஜிஆர் சொல்லி இந்த மாறி மாறி பேசுறேன்.
ஆ ஆ
ரஜினி.
ரஜினி.
யோசி.
ஆ ரஜினி பிடிக்குமா? சரி அவருக்கு ஒரு டைலாக் சொல்லுங்க.
என் வழி தனி வழி.
தனி வழியா?
ஆமா.
சரி பார்த்தலாம், தனி வழியா குறுக்கு வழியான்னு பார்த்தலாம். ஓகே ஓகே ஓகே, பார்த்தலாம் பார்த்தலாம். ஏய் என்ன பண்ணுங்க, ஒரு கை கூட தட்ட மாட்டீங்க. அங்க பாரு, நான் ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறாங்க. ஆளை பார்த்த உடனே கை தட்டுற நீ.
ராஜ்குமார் வெற்றிகரமாக.
அமித்கா என்னம்மா உங்களுக்கு பிடிச்ச நடிகராரு? ஆ விஜய். அவர் டைலாக் ஒன்று பேர் சொல்லுங்க. டைலாக் சொன்னாதான் ஆட முடியுமா?
அம்மா எதனா ஒண்ணு சொல்லு.
ஆ
ஏன் இவரு சும்மா ஒரு தடவை சொன்னா
சரி, பாட்டு பாடு. விஜய் பாட்டு.
ஆ பண்ணுமே. இப்போ கிஷோர் கேட்டாங்க பாடுவான். விஜய் சார் பாட்டு பாடுவான். என்னடா என்னடா பாட்டு தான் இருந்தது. சரி ஓகே, ஏதாவது போயமாவது சொல்லுங்க. ஸ்கூல்ல நடத்துறது.
ஆ
ஆ நீ யாருப்பா உனக்கு பிடிக்கா? ஆ ஆ நீ ஒரு டைலாக் ஏதாவது பேசுப்பா.
யார் அடிச்சு கோழி கிளம்புதோ அவன் தான்டா தமிழன்.
தமிழனா? சரி ஸ்டார்ட்.
ஆ ஸ்டார்ட்.
ஓகே,
நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தி அஞ்சுல முடிச்சிருக்கா போல. சரி ஓகே, அதுக்கு மேல கேட்கறதுக்கு முடியல, நீ ஏறு பேட்ட. Okay start.
ஆ Kishore Kishore
நல்ல
ஆ வா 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 வா. நீ ரொப்பிட அப்படியே. ஆ எதிரு.
என்ன
ஓகே ஓகே. தமிழ் வந்து ஃபர்ஸ்ட் நாற்பத்தி ரெண்டு. அப்புறம்
ரோகி ரோகி
ஆ இந்தாங்க இந்தாங்க.
கை தட்டுப்பா, கை கிட்ட வாப்பா, கேட்டு உள்ள வாப்பா. போ.
ஆறுதல் பரிசு
ஆ
எங்க ஆறுதல் எங்க?
கிஷோரா என்னப்பா வாடி ஜெயிக்குது எப்படி இதை நினச்சி நான் என்ன நினைக்கிறீங்க?
ஜெயிக்குதா? ஜெயிச்சுதால?
நீ ஜெயிச்சுக்கிறாங்க.
எங்க ஜெயிச்சா? இல்லை.
ஆமாம்.
நானு நானு
இந்தாங்க ஷேர் ஷேர் ஷேர்.
ஐயோ ரெண்டு பேரும் பிடிச்சிங்க.
ஓகே ஓகே கிஷோரே, இந்தாங்க ஆறுதல் பிரைஸ்.
ஏய், காட்டுறேங்க.
ஆறுதல் பிரைஸ் காட்டு camera.
ஆ பாரு.
தாத்தா தாத்தா கவலைப்படுறது.
Okay okay okay, bye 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 bye.
Bye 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 bye.
Tata cut வா. ஜெயிச்சிச்சு முன்னாடி.
ஆ ஆ.
ஆ.
ஆடா ஆடா, என்ன ஒரு ஆனந்தம்.
ஆ.